இன்பாக்ஸ்ல வந்து கதறு கதறு பதறு பதறுன்னு மெசேஜ் பண்ணி வச்சிருக்க எல்லா தற்குறிசுக்கும் வணக்கம். இல்ல, உயர் நீதிமன்றம் சொன்னதுல உங்களுக்கு திருப்தி இல்ல அப்படின்ட்டு உச்ச நீதிமன்றம் போயிட்டு வந்தீங்க. சரி, ஓகே. உச்ச நீதிமன்றம் போயிட்டு நீங்களே எல்லார்ட்டையும் வந்து கதறுங்கிறதும் பதறுங்கிறதும் ஆக்சுவலா யாரு கதர்னா அப்படின்னு பாத்துருவோமா? நீங்க எதுக்காக உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்க? சிபிஐக்கு வழக்க மாத்துங்கன்னு. மாத்தியாச்சா? இல்ல இல்ல. எஸ்ஐடியோட விசாரணைய தடை பண்ணணும்னு கேட்டீங்க, தடை பண்ணியாச்சா? இல்ல இல்ல. புஸ்ஸி ஆனந்த் இப்படி ஒரு பொதுச் செயலாளரை எங்கேயுமே பார்த்தது கிடையாது. புஸ்ஸி ஆனந்தோட முன்ஜாமீன் கிடைச்சாச்சா? இல்ல இல்ல. அந்த லாட்டரி டிக்கெட் ஆதவ் அர்ஜுனாவோட கேஸ் முடிச்சாச்சா? இல்ல இல்ல. எல்லாத்தையும் விட நடிகர் விஜய் அவர்களை உயர் நீதிமன்ற கடுமையான வார்த்தைகளை சொல்லி கண்டித்திருந்தது இல்லையா? அந்த வார்த்தைகளை எல்லாம் நீக்கியாச்சா? இல்ல இல்ல. மதிப்புக்குரிய திரு அஸ்ரா கர்க் அவர்களுடைய விசாரணைய தொடரக்கூடாதுன்னு ஏதாவது தடை ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா என்ன? இல்ல இல்ல. மொத்தத்துல நீங்க என்ன பண்ணீங்க? இந்த வழக்க உயர் நீதிமன்றம் விசாரிச்சதுனால எங்களுடைய அரசியல்ல பின்னடைவு வந்திருக்கு அப்படின்ட்டு உச்ச நீதிமன்றத்துல போய் கதறிட்டு வந்திருக்கீங்க. இப்ப சொல்லுங்க, கதர்னது யாரு?